ஹாய் ஹலோ கைஸ், நான் உங்கள் PGS Anand. வியானா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம நான்கு பேரில் நான்கு பேருமே கரெக்டாக அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பெர்ஃபார்மன்ஸ்லாம் கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப கத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் யார் கத்துனா? நம்ம திவ்யா அவர்கள் கத்துனாங்க. அதுக்கப்புறம் அந்த கேமரா முன்னாடி பேசக்கூடாது அப்போல்லாம் சொன்னாங்க. யார் பேசுனா? நம்ம அமித் அவர்கள் பேசணும்னு எல்லாரும் ஒரே சிரிப்பு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கானா வினோத். கானா வினோத் சொன்னால் தெரியுமா, ரொம்ப கோவப்படுறாங்கப்பா. யார் கோவப்படுறா தெரியுமா? நம்ம திவ்யா அவர்கள். உடனே திவ்யாவுக்கு நாங்கள் கோவப்பட்டதான் இங்கே நடக்குது, அவ நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் முடிச்சிட்டாங்க. அடுத்து நெக்ஸ்ட் நம்ம விஜய் பவர். விஜய் பவர் என்ன சொல்கிறாங்க தெரியுமா, இந்த நான்கு பேரில் பிரச்சனை இல்லை, ஆனால் ஒவ்வொருத்தருடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் இது பண்ணும்போது, ஏன்னா விஜய் பவரும் திவ்யா அவர்களும் ஃப்ரெண்டு, உடனே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா இருக்கிறாங்க, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் அமித் நார்மல் பிரச்சனை இல்லை. நம்ம சாண்ட்ரா எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது கொஞ்சம் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் இதாக இருந்தால் நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம பிரெஜின் is normal. எல்லாருமே நார்மலாக சொல்லி முடிச்சிட்டாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நார்மலாக சொன்னால் தான் அடுத்த அளவுக்குல அவங்களுக்கு பிரச்சனை வராது. இப்போவே நீங்கள் கோவ காரியம், அதாவது கோவப்படுறாங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னா வரக்கூடிய நாட்களில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி அவங்களுக்கே தெரியும். அதனால் கொஞ்சம் ஈஸியாக முடிச்சிட்டாங்க மக்களே. ஸோ நெக்ஸ்ட்டு ஃபைனல் ஃபைனலாக நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் யார் யாரெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் தொடர்ந்து வரும், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். சரியா? Wait and see.